aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகங்களை பற்றி பார்க்க இருக்கிறீங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. இந்த ஜாதகத்தை ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளன. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா 25/11/1987 உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது விருட்சக லக்கணத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னத்திலேயே சூரியன், அதாவது லக்னத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், சனி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2இல் சுக்கிரன், சந்திரன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சனியோட வீட்டில் மாந்தி. பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாவது இந்த ஜனன ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியை பார்த்தீங்க அப்படின்னா முழு மறைவு பெறுகிறார். லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா முழு மறைவு பெறுகிறார். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தலைக்கும் வாளுக்கும் கடிவாளத்தில் மாட்டிக்கொண்டிருக்கு இந்த ஜனன ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சரீரம் உஷ்ணமான சரீரமாக இருக்கணும். வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னேறி செல்ல முடியாமல் பின்னோக்கி செல்லக்கூடிடும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லவருக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவனாக இருப்பார். கல்வி என்பது சிறப்பு அடையும். கல்வி நல்ல ஒரு சிறப்பாகவே இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா எதிலும், அதாவது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, இவர் பார்த்தீங்க அப்படின்னா எதிலும் வசப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு பேச்சாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழில்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல்களாக இருந்தாலும் சரி, அவ்வளவு எளிதில் வசப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். வாக்கு பலிதம் உஷ்ணம், அதாவது வாக்கு பலிதம் உண்டாகும். சரீரம் உஷ்ணமான சரீரமாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா பெரியோருடன் சவகாசம், அதாவது இவர் வயதில் இருந்து தன் வயதிற்கு மூத்தவர்கள், பெரியவர்கள், இந்த மாதிரி ஆள்களோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நட்பு என்பது கொண்டிருப்பார். அதாவது கொஞ்சம் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணங்கள் உண்டாகும். சூதாட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜனன ஜாதகம் கடுமையான உழைப்பாளி அப்படின்னு சொல்லலாம். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு இவருக்கு இருக்கும். துணிச்சலான பேச்சு, துணிச்சலான செயல் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா துணிஞ்சு செயல்படக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை தான் சற்று கொஞ்சம் போராட்டமாகவும் கடினமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முன்னோக்கி செல்லாமல் பின்னோக்கி கொண்டு இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முன்னோக்கி செல்லாமல் பின்னோக்கியே செல்வார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அறிவு, புத்தி, கூர்மை இதை எல்லாம் அதிகமாக இவருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிகமான புத்தி கூர்மை உண்டு. அதே நேரங்களில் அரசு விருந்தாளியாக சில காலங்கள் இருக்க நேரிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியான பலன்கள் பூராமே இந்த ஜனன ஜாதகத்திற்கு கிடைக்கும். இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் அப்படியே நடந்து தீரும் என்று சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற உதாரண ஜாதகம் இலகழகு அப்படிங்கிற தலைப்பில், அதாவது உதாரண ஜாதகம் இலகழகு அப்படிங்கிற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்திற்கு உண்டான பலா பலன்களும் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொண்டே இருக்கும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.